ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதெல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணி சாமான்லாம் கழுவுறதுக்கெல்லாம் எடுத்து போட்டு கழுவி எல்லாம் பண்ணி வச்சுருந்தேன். எல்லாம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு அதோட வீடியோ கட் ஆயிடுச்சு. அடுத்த வீடியோ பார்ட் டூ பாருங்கள். இப்போ வந்து நான் வேறு ஒர்க்கு செய்ய போகிறேன். க்ளீனாக எப்படி இருந்தது, எவ்வளோ க்ளீனாக வச்சுட்டேன். அந்த மஞ்சள் குங்குமமும் நம்ம க நான் அடுப்பு கிட்டே வச்சா நல்லது, அதனால் அங்கே வச்சிட்ருக்கேன். நீங்களும் அது போல் செய்யுங்க. நல்லது செய்கிறதுக்கு யார் சொன்னாலும் கேட்கலாம். வாங்க, இப்போது சாமானம் கழுவணும். அது மட்டும் செஞ்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுட்டு நான் கிளம்பிடுவேன். ஆஃபீஸ் டைம் ஆகிடும். பாருங்கள், இந்த நார் போட்டு துலக்கணுன்னா நல்லா அழுக்கு விடும். ஒரு நாள் தான் துலக்கிறேன், காலையில் மட்டும்தான் துலக்கிறேன். நிறைய சாமானம் சேர்ந்துச்சு. இந்த சம்பு வந்து மேலே இருந்தால் நல்லாயிருக்கும், இது கீழே இருக்குது. சாமானை மட்டும் சீக்கிரம் சீக்கிரம் சேர்ந்து போகுது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன என்ன க்ளீனாக அப்பப்போ அலசி க்ளீன் பண்ணி வச்சாலும் சேர்ந்து போகுது. அலசி வச்சுருக்கேன், எல்லாத்தையும் கழுவி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கள் வீட்டுக்கு வந்து இந்த வாஷிங் மிஷின் துணி துவைக்கிறதுக்கு இருக்கிற மாதிரி சாமானை கழுவுறதுக்கு ஒரு டிஷ் வாஷ் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்கிட்டேன்னு வச்சுக்கோ, இந்த தொல்லையே எனக்கு இருக்காது. ஏன்னா எங்கள் வீட்டில் எக்கச்சக்கமான சாமானை சேரும், அது என்னால் தொடக்க முடியறதில்ல. அதனால் அது ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். எந்த வேலையும் இல்லாத மொதல் வேலையே போகணுமா வந்தோமா அதில் போட்டோமா கழுவி வச்சோமா அப்படி இருக்கும். இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நிறைய சாமானம் இருக்குது. நிறைய கொல்லை கொள்ளையாக பூன்னு சொல்வேன், கொல்லை கொள்ளையாக சாமானம் இருக்குது. அப்பப்போ இந்த இடிக்கிற மே இந்த மத்து இதோ இதை நல்லா கழுவி கழுவி வைக்கணும். நம்ம கழுவி வைக்காத யூஸ் பண்ணால் பேர் சொல்லாதெல்லாம் அது உள்ளே போகும். அப்போது நமக்கு நல்லதில்லை. அதனால் பாருங்க, இப்படி தான் மொத்தத்தை க்ளீனாக பண்ணணும். இது உப்பு தண்ணி போல் அப்படியே உப்பாக கரை கட்டிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நாம் என்னதான் இதை தொடங்கினாலும் இந்த இடம் மட்டும் நல்லாவே வெள்ளையாகவே ஆக மாட்டேனுது. பாருங்க, க்ளீனாக கழுவணும். அப்பப்போ இந்த மாதிரி வாஷ் பண்ணி விட்டோம்னா க்ளீனாக இருக்கும். டெய்லி இப்படி தான் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அழுக்கு ஆகிடுச்சு சுத்தமாக. ஆஃபீஸ் டைம் ஆகுது, கொஞ்சம் சாமான் தான் கழுவ போகிறேன். அடுத்து நான் கிளம்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பூஜை ரூம், பூஜை சாமானை கழுவுறதுக்கு மட்டும் தனியாக வச்சுருக்கோம், அதை யூஸ் பண்ண மாட்டோம். காட்டன் துணி இருந்தால் இந்த மாதிரி நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நீங்கள் என்ன தான் தொடங்கினாலும் இந்த சிங்க்கு மட்டும் அப்படியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணாலும் அந்த கரை வெள்ளையாக ஆக மாட்டேங்குது. நமக்கு இது மாதிரி கழுவி க்ளீனாக இருந்தால் தான் சந்தோஷமாக இருக்கும். வீடை நல்லா அழகாக வச்சுக்கணும், கிச்சனை அழகாக வச்சுக்கணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு பிடிக்கும். நல்லா அழகாக துலக்கிட்டேன். இன்னும் நிறைய இருக்குது, அப்புறமா துலக்கிக்குவோம். கொஞ்ச நேரம் கூட இந்த உரல் இருக்குது இல்லைங்களா, இதை மூடி வச்சிடணும். ஏன்னா எது வந்துனாலும் அது உள்ளே பூந்துக்கும். அது அது உரலெல்லாம் மூடுறதுக்குன்னு ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதையும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இன்னும் சாமான் இருக்குது, அப்புறமா கழுவுறேன் இருங்க. ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ சாமானை கழுவிருக்கேன். இவ்வளோ தான் எனக்கு டைம் இருக்குது. இதை மட்டும் எடுத்து கவுத்து விட்டுட்டு போயிடலாம். வாங்க எல்லாம் எடுத்து கவுத்துடலாம். இது வந்து நான்வெஜ்ஜு செய்யறதுக்கு இது தனியாக போட்டுருவோம்.
அருவமனையை அப்பப்போ துலக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏறக்கட்ட இன்னும் நல்லா ஏற கட்டலாம். என்னால் டைம் ஆயிடுச்சு ஆஃபீஸ்க்கு. கொஞ்சம் டைம் எடுத்து ஒதுக்கி இது செஞ்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ இதை எடுத்து இப்படி ஆற வச்சுடுவோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? சூப்பர் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த கரை போல் அது வந்து ஒரு ஆள் வச்சு தான் அதை இந்த கரையை எடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இதெல்லாம் பளிங்கு போல் நல்லா அழகாக க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இண்டக்ஷன் ஸ்டவ்வு எல்லாம் சூப்பராக பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மா எப்போவுமே நீங்கள் ஒரு இதெல்லாம் க்ளீன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மஞ்சள் குங்குமம் வைக்காமல் விடாதீங்க. விளக்கு அதாவது அடுப்பு கிட்ட, அதாவது இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் தொடச்சாவே மஞ்சள் குங்குமம் குங்குமம் கம்பல்சரி வச்சிடணும். நீங்கள் வச்சிங்கன்னா தான் நல்லது. நான் வந்து அந்த பழைய அடுப்பு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அங்கே இருக்குது, அதுக்கும் வச்சுருக்கேன் மஞ்சள் குங்குமம். இந்த உரலுக்கும் வைப்பேன். இது வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்வுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன், எல்லாத்துக்கும் வச்சுருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இவ்வளோ தான் ஏற கட்ட முடியும் ஃப்ரெண்ட்ஸ். போதுங்களா? சூப்பராக நல்லா துலக்கி க்ளீன் பண்ணி எல்லாம் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா செஞ்சுருக்கேனா? ஓகே, பாய், யூ. அடுத்த வீடியோவில் அட்ராக்டான வீடியோவில் சந்திப்போம். பாய். டைம் ஆயிடுச்சு.